அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். இன்று எப்போது புயல் கரையை கடக்கும், தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை, இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் தெரிவித்த முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் மாதம் 30ஆம் தேதியான இன்றைய நாட்கள் பிற்பகல் காரைக்கால் மாமல்லபுரம் அருகே கரையை கடக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பெங்கல் புயல் மணிக்கு 13 கிலோமீட்டர் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த 24 மணி நேரத்தில் பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் கன முதல் அதிக கனமழையும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்று புயல் கரையை கடக்கும் போது மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக புதுச்சேரியில் மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றும் அவ்வப்போது 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மீனவர்கள் அடுத்த 2 நாட்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கும் தற்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, மயிலாடுதுறை உள்ளிட்ட 8க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிக கனமழை அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்த்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் பொறுத்தவரை 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதன் காரணமாக மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.